கொல்லங்கோடு உரம்பு சந்தை பகுதி காட்சிகள்.
இதுல பாத்தி வச்சிருக்கேன்.
ஆ, அப்படியா? எப்படி செட்டு போட்டவர் நல்லா இருக்கா?
செட்டு போட்டு நல்லா இருக்கு. இதுல வெள்ளம் எல்லாம் என்ன செளி கட்டி கிடக்குது.
வெள்ளம் எல்லாம் இங்கே வருது இல்லையா? சரி சரி, பார்த்து வைக்கணும் இல்லையா?
பாத்தி வச்சிடணும்.
சரி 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 சரி. முன்னால் இருந்த இருப்பு கொள்ளலாம் இல்லையா? படிப்படியாக நடக்கும் எல்லாம் என்ன?
வெயில் கொள்ளும் சார்.
சரி சரி, நல்லா இருக்கும் இல்லையா? சரி.
பாரு, பாவைக்காய் 60 ரூபா.
பாவைக்கு என்ன விலை? 60 ரூபாயா? நல்லா நல்லா பச்சை பச்சையாக இருக்குது.
பச்சை.
சரி சரி. மிளகு மிளகு என்ன விலை?
மிளகு 20 ரூபா.
20. சரி, வியாபாரம் நடக்கட்டும்.
எழும்ப முடியாது.
எப்படி எழும்ப முடியாதா?
எழும்ப முடியுங்க, எல்லாரும் பேசி சண்டை போடுங்க.
அப்படியா? ஏன் ஏன்
இருந்தும் இல்லை இருந்தும் இல்லைன்னு இருக்க முடியாது சார்.
அப்படியா? ஒரு சின்ன சேர் வச்சிருக்கணும். இருக்க முடியாது இல்லையா?
நடுவெல்லாம் வேதனை.
சரி, எல்லாம் சரியாகும், பயப்படாதீங்க. அதில் அரசு இலவசம் மருந்து கொடுக்குது இல்லையா? போய் பார்த்து வாங்க வாங்கலாம் இல்லையா?
அதாக்க வாங்குவேன்.
வாங்கியது இல்லையா? ஆ சரி, வாங்குங்க.
எல்லாம் வாங்குவேன் சார்.
சரி சரி
என்ன தேவை இருந்தால் வாங்கணும்.
சரி சரி, ஒன்றும் தேவையில்லை. உங்களுடைய நிறை குறை கேட்கறது தான். இந்த இருக்கு.
ஆ சரி.
இது என்னது?
அதே உமிக்கறி பல்லு தேய்க்கிறது 5 ரூபா.
உமிக்கறி என்ன விலை? ஆ, 5 ரூபா தான் இல்லையா?
5 ரூபா.
ஏன்னா பழைய காலத்தில் எல்லாரும் உமிக்கறி போட்டு தேய்ச்சாங்க. இப்போ உமிக்கறியே காண முடியல, தேய்க்கல, இப்போ காணவே முடியல.
யாரும் தேய்க்கல. ஆ
சரி, எனக்கு ஒரு உமிக்கறி வேணும். என்ன, நான் அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி, வேறு புதுமையான இது என்ன இருக்குது?
புதுமை காய்கறி, தயிர், இஞ்சி இதெல்லாம் அங்கே உண்டு.
ஒன்றும் இல்லை, பழைய கால பொருள் ஒன்று தான் இருக்குது. சரி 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 சரி, வரேன்.
மிருகக்காய் எல்லாம் உண்டு. வேற என்ன வேணுமா?
ஒன்றும் வேண்டாம். பாட்டி, மீன் என்ன விலை?
மீனா இது 250.
ஆ, 250?
இது 150.
இது 2 கிலோ மேலே இருக்குமே, கட்டுப்படி ஆகுமா?
ஆ, வேற என்ன எல்லாம் வழி இல்லை.
வேற வழி இல்லை இல்லையா? சரி, சாணம் வாங்க ஆள் இல்லை இல்லையா? சரி.
மீன் பாருங்க, மீனை தொட்டு பார்த்தேன்.
ஆ சொல்லுங்கள், மீன் என்ன விலை?
இங்க பிடிங்க.
இதை பிடிக்கவா? இது என்ன விலை? ஆ, 300? தள்ளுபடி. இது என்ன விலை? 100 ரூபா. இது எவ்வளவு? 200. ரொம்ப விலை குறவா இருக்கு, எப்படி கட்டுப்படி ஆகும் உங்களுக்கு? விலை ரொம்ப குறவா இருக்கு, எப்படி கட்டுப்படி ஆகும்? செமட்டு கூலியும் கிடைக்காத, ஆட்களையும் காணல, மீன் தான் நிறைய இருக்கு, வாங்குறது ஆளே காணல, எப்படி வியாபாரம் பண்ணுது? தெரியல ஒன்றும் இல்லையா? சரி சரி, வாரேன் பார்ப்போம். இது என்ன விலை இது?
100 ரூபாயா? சரி சரி, ஆளை காட்டல.
தம்பி இது 50 ரூபா.
இது 50 ரூபாயா?
வாங்கி கொண்டு போங்களே ஒரு நாள் 50 ரூபாய்க்கு.
ரொம்ப விலை குறவா இருக்கு, வாங்க ஆசை தான்.
50 ரூபாய் கொண்டு போங்க.
ஆ சரி பார்ப்போம்.
நல்ல பச்சை கொண்டு வரட்டா 50 ரூபாய்க்கு.
நல்ல பச்சை இல்லையா? சரி. இது என்ன விலை?
ஒரு விலை இல்லை.
எவ்வளவு?
தான் இருது 500 ரூபாய்க்குள்ள 300 ரூபா
500 ரூபாய் கிலோ மீன் 300 ரூபா. சரி சரி, ஒன்று தான் இருக்கு இல்லையா? சரி சரி.
வெட்டு பீஸாக தரும்.
மீன் விலை குறவு இல்லையா இன்னைக்கு?
அது ஏன் அல்ல 500
இன்னைக்கு தான் விலை குறவா? இன்னைக்கு விலை குறவா?
இன்னைக்கு தான் நல்ல விலை.
இன்னைக்கு தான் நல்ல விலை குறவு இல்லையா?
300.
சரி சரி,
வெட்டி பீஸாக தர்றேன்.
வாரேன். ஆ சரி, வாரேன் வாரேன் வாரேன்.
வெட்டி பீஸாக ஒன்று கூட.
மீன் வேண்டாம், விலை தான் கேட்கேன். என்ன விலை இது?
மீன் வேண்டாதப்பா.
விலை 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 நிலவரம் 100 ரூபா. ஒன்று 100 ரூபா. சரி. எப்படி பாட்டி?
100 ரூபாய்
எல்லாம் 100 ரூபாயா? எப்படி கட்டுப்படி ஆகும் 100 ரூபாய் கொடுத்தா? வேண்டாம் வேண்டாம், விலை தான் கேட்கேன். விலை மட்டும் தான் கேட்கேன். இது என்ன சாலை வாழை என்ன விலை? வாழை 200 ரூபா. ஆ பாட்டி பிளாத்தி என்ன விலை?
வருங்க.
ஆ
மூணு 100 ரூபா தருங்க. 150 கொடுத்தா 100 ரூபா.
மூணு 100 ரூபாயா? சரி சரி சரி, இருக்கட்டும், வாரேன் தான். விலை விலை தான் கேட்கேன். இது எவ்வளவு?
50 50.
50ஆ?
இது வேண்டாமா?
இது என்ன விலை?
அரைமணி சூர
ஆ கரமடி என்ன விலை?
250.
250. ரொம்ப விலை குறவு இல்லையா இன்னைக்கு? மீன் இருக்கு, வாங்க ஆளை காணல. அப்படிதானே? மீன் நிறைய இருக்கு, வாங்க ஆளை காணல.
நீங்க எங்களை போட்டோ எடுத்துட்டு போறீங்க, எங்க கொடுக்குறதுக்கு?
இதா உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குது, அதான், வேற ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது செய்தி இருக்கா? ஒன்றும் இல்லை. நண்டு உங்கள் தானா? என்ன விலை நண்டு? 200 ரூபா.
அது 100 ரூபா. ஒரு நண்டு இதுல அதுல ஒண்ணு வச்சிருக்கா, இதுல ஒண்ணு.
200 ரூபா. அப்படியா? சரி சரி.
அரைமணி நண்டு கரைமணி.
நண்டு எப்பவும் கிடைக்காது இல்லையா? சரி.
50 ரூபா கேட்டு பைசா தரும். 2 வாரம் இருக்காது. 50 ரூபா.
ம் ஓ, எல்லாம் 50. இது என்ன மீன்?
அரைமணி மீன் கொழுவாளம்.
கரமடி கொழிவாளா. எல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன செய்யுது? எல்லாம் நல்ல மீன் நல்லா தான் இருக்குது, விலை தான் குறவு. வாங்க வேலை தான் காணல. ஆ இது என்ன மீன்?
அரைமணி மீன் எல்லாம் 50 ரூபா. 6
காரை என்ன விலை?
5 200.
5 எண்ணெய் 200 ரூபா. விலை குறவா இருக்குது. இது என்ன மீன்?
யாடு
தேட என்ன விலை?
எல்லாம் கேட்டு ஒண்ணு வேண்டாம் தெரியல.
வாங்கல, விலை கேட்க மட்டும்தான்.
50 ரூபா கொண்டு போங்க.
பாட்டி, எவ்வளவு?
எல்லாம் 50 ரூபா.
எல்லாம் 50. சரி சரி, விலை கேட்குதான் வாங்கல்ல.
அது எதுக்கு இப்படி
ஐயோ,
எல்லாம் 50 ரூபா, எல்லாம் 50 ரூபா.
சாரே, இல்ல கம்ப்ளைண்ட்டுக்கா,
என்ன போட்டோ எடுக்கா?
எப்படி
இல்ல கம்ப்ளைண்ட்டுக்கா. நாங்க உள்ள வெயிலும் கொண்டு எங்களை வயிற்று பத்து.
நான் முன்னாலே உங்கள்கிட்ட செய்தி எடுத்து போட்டிருக்கேன். எடுத்து போட்ட அப்புறம் சீட்டு போட்டிருக்குப்பா. முன்னால சீட்டு இல்லை, ஞாபகம் இருக்கா?
அவருக்கு அம்மா இல்லையே, மீன் இல்லாமல் எல்லாம் பசியாட்டு வெயிலும் கொள்ளும்,
சரி சரி, எல்லாம் படிப்படியாக நடக்கும். என்ன, எல்லாம் படிப்படியாக நடக்கும்.
சீட்டெல்லாம் வெயிலெல்லாம் கொள்ளும், மழையும் கொள்ளுன்னு எங்களுக்கு இல்ல.
மழையும் கொள்ளுது இல்லையா? எல்லாம் சரியாகும். அடுத்த பட்ஜெட்ல எல்லாம் சரியாகும். எவ்வளவு?
50 ரூபா.
50. ம், சரி சரி.
இது இப்படி கொண்டாப்பட்டாங்க, என்னத்த செய்ய?
ஆ
இதுபோல விலை கேட்டுட்டு சாரு போனி எங்களுக்கு வல்ல தனத்துக்கா கடத்துக்கா.
ஆ, விலை கேட்டுட்டு போனாதான் உங்கள் இடத்துல வந்து மீன் விலை குறவு, அந்த பக்கம் எல்லாம் விலை அதிகம். அப்போ தான் ஆட்கள் உங்களை தேடி வரும். அதுக்கு தான் விலை கேட்குது. என்ன? சரி பாட்டி சொல்லுங்க, என்ன விலை இது?
50 ரூபா, 50 ரூபா.
50 இல்லையா?
ஆ, கடப்புறத்தை வேண்டு கொண்டு வலசு வந்து ഒരുപാട് വാരി கஷ்டம் என்ன?
சரி சரி. எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ரொம்ப கஷ்டம்.
எல்லாரும் மீனை வச்சுட்டு இருக்குதே, வாங்க ஆளாக காணல.
ஆளில்லைப்பா.
சரி. உரம்பு சந்தை பகுதியின் காட்சிகள். பெரியவர சக்கை என்ன விலை? 50ஆ? ஆ, 500. ஏன்னா சக்கை சீசன் முடிஞ்சாச்சு, இப்போ கேட்க விலை கிடைக்கும். ஒன்றும் வேண்டாம். இது என்ன முட்டை இது?
தாரா முட்டை 12 ரூபா.
என்ன விலை? 12 ரூபா. இது
இது 10 ரூபா.
என்ன முட்டை அது?
அது கிரியாஜா முட்டை.
திருராஜா ரொம்ப பெருசாக இருக்கு. இது
இது நானா முட்டை
நாட்டுக்கோழி என்ன விலை?
11 ரூபா.
11 ரூபா. சரி சரி.
விலை வந்ததா?
ஆமாம், விலை விலை கேக்கு.
விட்டா வந்ததா?
ஆமாம். ஏதாவது வியாபாரத்தை பற்றி செய்தி இருக்கா? வியாபாரத்தை பற்றி செய்தி ஏதாவது இருக்கா? வியாபாரம் எப்படி இருக்கு?
இதே போகு.
அப்படியே போகுது. நினைச்ச வியாபாரம் நடக்கல இல்லையா? ஆட்கள் இல்லை, எல்லாம் அப்படியே சும்மா இருக்குது. சரி.
ஒன்றும் வேண்டாம். வியாபாரத்தை பற்றி செய்தி ஏதாவது இருக்கா? வியாபாரத்தை பற்றி செய்தி ஏதாவது இருக்கா?
നമ്മുടെ കച്ചവടത്തെ കുറിച്ച് എന്തെങ്കിലും വിശേഷമായ കാര്യങ്ങൾ എന്തെങ്കിലും ഉണ്ടോ എന്ന്
உங்களை காட்டலாமா வீடியோல?
അത് കാണിക്കാം, കുഴപ്പമൊന്നുമില്ല.
அவங்க விரும்பணும்.
അത് തന്നെ, അത് വിരുപ്പമല്ല ഉണ്ട്.
சரி, வியாபாரத்தை பற்றி செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
ഞാൻ മലയാളം എനിക്ക് അറിഞ്ഞൂടാ.
ഞാനും മലയാളം തന്നെ, എനിക്ക് മലയാളം അറിയാം. സകല ഭാഷയും പറയണം കേട്ടോ.
കച്ചവടമൊക്കെ ചെയ്യുന്നതിന് കുഴപ്പമൊന്നുമില്ല.
ഓ, കച്ചവടം എങ്ങനെ ഉണ്ട്?
അഭിപ്രായത്തെ കുറിച്ച് പറയാം. ഇപ്പൊ നിങ്ങൾക്ക് കുട പിടിക്കാതെ നിഴലാക്കി വന്നില്ലേ?
ஓ, அது முன்னாலே செய்தி போட்டிருந்ததுனால தான் இதெல்லாம் வந்திருக்கு. சரி சரி, அங்கே ஒரு பாட்டி இருக்கு இல்லையா, வெத்தலை பாக்கு பற்றி கேட்போம். பாட்டி, வெத்தலை பாக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டம்தான்.
நல்லா இருக்கா?
ഒരു വകയും വിൽക്കണില്ല.
ஒரு வகை விற்கல இல்லையா?
വേണ്ട, നേരം വെളുത്തപ്പ മാറിയിട്ട് 5 രൂപയ്ക്ക് പോലും ചെലവായില്ല.
விற்கல, அப்படியே இருக்கும்.
ഓ, 50 രൂപയ്ക്ക് പോലും വിറ്റില്ല.
ஏதோ கிடைக்கிது, கடன் கொடுக்காது கிடைக்குதா?
എവിടെ?
ஏதோ கை கொடுக்கணும் இல்லையா?
ചിലപ്പോ കയ്യിൽ നിന്ന് കൊടുക്കണം. ഓ, 80 രൂപ.
தீர்வு எவ்வளோ ஒரு நாளைக்கு? ஒரு நாளைக்கு?
ഓ, 80 രൂപ. ഇത് സത്യം ഉടപ്പറന്നാനെ എന്റെ മോന്റെ പ്രായം വരും മക്കളെ, സത്യം.
ஆ ஆ ஆ
10 രൂപ കുറച്ച് കൊടുത്താ വാങ്ങിക്കൂല.
ஆ
ഇതെല്ലാം പഞ്ചായത്തുകാർ ചെയ്തു വെക്കണ വേല തന്നെയല്ല.
என்ன ஜி அபியலம் பைசா முடக்கி லட்சக்கணக்கு கொடுத்து லேலத்தில் எடுத்தது இல்லையா?
എന്തിനങ്ങനെ ലക്ഷക്കണക്ക് കൊടുക്കാൻ അവർ ചോദിക്കേ ഇല്ലല്ലേ.
4 பேர் போட்டிக்கு போகும்போது அப்படி தான் எடுக்க முடியும்.
നിന്നെ കൊണ്ട് പറ്റുന്ന രീതിയിൽ നീ എടുക്കണം.
அதெல்லாம் சரி இருக்கட்டு, அல்லைன்னா வேற ஆள் எடுக்கும்.
നമ്മളെ കൈ തർത്താ എന്ത് ചെയ്യാക്ക്?
என்ன செய்யுது, வியாபாரத்துக்கு ஆட்கள் வரல, அதனால நீ என்ன செய்ய முடியும்? முன்னால வெத்தலை பொடி ஆட்கள் நிறைய உண்டு, இப்போ வெத்தலை பொடி ஆளே குறைவு.
വെറ്റില പോട്ട് ഇത്തിരി മരച്ചിനിയാ വേറെ എന്തെങ്കിലും വാങ്ങിച്ചു വെച്ചാ നമ്മൾ വന്ന് ഇവിടെ ഇരിക്കണ, നമ്മൾ ജീവിക്കാൻ.
ஆ ஆ என்னன்னு வச்சா இப்போ இளம் பிள்ளைகளை என்ன பிள்ளைகளெல்லாம் வேலை இல்லாமல் ஆட்டோவில் கிழங்கெல்லாம் வீட்டிலே கொண்டு போகிறாங்க. அதனால வியாபாரம் இல்லை, மனசிலாச்சா?
50 രൂപയ്ക്ക്
அது மட்டும் இல்லை, இந்த வெத்தலை பாக்கெல்லாம் வந்து வியாபாரம் இப்போ குறைவு. எல்லாமே இந்த ஏதோ ஒரு கடையில் வரக்கூடிய பாக்கு, ஏதோ ஒரு பாக்கை வாங்கி சாப்பிடுறது.
100 150 രൂപയ്ക്ക് വിറ്റ് 50 രൂപ കൊടുത്താ വാങ്ങിച്ചോണ്ട് പോകില്ലല്ലോ.
ஓ, அப்படி கஷ்டம் இல்லையா?
കഷ്ടത്തിലും കഷ്ടം.
ஆ, ரொம்ப கஷ்டம், வியாபாரம் இல்லை.
എല്ലാം പിടിച്ചാച്ചാ ആ உங்களுக்கு പോകലാം.
ஆ சரி, உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்க, வேற என்ன செய்ய முடியும்?
അത് പറഞ്ഞെന്തൊരു സാധിക്കാൻ.
100 ரூபா விற்றா 80 ரூபா கொடுக்கணும், 20 ரூபா நமக்கு சாதாரணத்து பைசா இல்லை இல்லையா? சரி, புராண கதை ஏதாவது தெரியுமா பாட்டிக்கு?
என்ன கதை?
புராண கதைகள், நம்ம கதையே ரொம்ப கதை இல்லையா?
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
ஆ, ஏன்னா இந்த வயசான ஆட்கள் வந்து அந்த கதைகள் சொல்லும்போது தான் இளம் தலைமுறை பிள்ளைகள் அதை பார்த்து நமக்கு ஏதாவது படிக்கணும், இந்த மாதிரி வெத்தலை பாக்கு கடை மட்டும் போட்டால் போதாது, ஏதாவது விவசாயமோ நல்ல நல்ல வேலைகள் செய்யணும்னு ஒரு எண்ணம் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கு ஒரு புஸ்தகம் தானே அடிக்கணும், இதுல பிடிச்சு எதுக்கு?
புஸ்தகம் அடிக்கணும் இல்லை, இருந்தாலும் இந்த பாட்டிகள் சொல்லிய கதை தான் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கேட்கறது நல்லா இருக்கும்.
ஆ அந்த சின்ன பிள்ளைகளை இங்க கூட்டிட்டு வரீங்க, நான் கதை சொல்லி கொடுக்குறேன்.
எல்லாரையும் கூட்டிகிட்டு வர முடியுமா? இதை பார்த்தே நிறைய பார்த்துருமே. சரி பாட்டி, நீங்கள் சொல்லுங்க. வியாபாரம் இல்லை. சரி, வியாபாரம் எப்படி இருக்கு?
நான் சொன்ன மாதிரி தான் இல்லையா? எல்லாம் சும்மா இருப்பு தான்.
500 ரூபாய்க்கு வாங்கி வச்சா.
சரி, பாக்கு என்ன விலை?
5 ரூபா.
ஒரு பாக்கு 5 ரூபா. பச்சை பாக்கு?
பச்சை பாக்கு 2 ரூபா.
2 ரூபா. வெத்தலை?
வெத்தலை ஒரு வெத்தலை 1 ரூபா.
எதுக்கு வந்த
நீங்க? செய்தி, உங்கள்கிட்ட இருந்து செய்தி எடுத்து மக்கள் பார்க்கணும் இல்லையா, வியாபாரம் எப்படி இருக்கு, எப்படி எப்படி மக்கள் கஷ்டப்படுது.
இது எப்படி மக்களுக்கு பார்க்க வைக்கிறது?
இது செல்லுல, டிவியில எல்லாம் போகும்.
அப்படியா?
ஆமா. ஏதாவது செய்தி இருக்குன்னா சொல்லுங்க.
தெரிஞ்சாச்சு.
ஆ?
தெரிஞ்சாச்சு.
தெரிஞ்சாச்சு இல்லையா? <laughs> சரி, சரி. இது என்ன விலை?
அது ஒரு 10 ரூபா.
ஆ?
10 ரூபா.
10 ரூபா. சரி. அப்போ எல்லாரும் சாதனங்களை வச்சுட்டு இருக்கு, ஆட்கள் இல்லை இல்லையா?
எங்க?
குலசேகரம். சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா பாட்டி?
இனி ஒண்ணுமே சொல்ல இல்ல.
ஒன்றும் இல்லை.
இல்ல.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு.
முடிஞ்சாச்சு.
சொல்லியாச்சு இல்லையா? சரி, அப்போ இப்படி ஒரு செய்கை காட்டுங்க பாட்டி, இப்படி ஒரு செய்கை.
Thank you.
Okay. தலைவர், உங்கள்ட்ட செய்தி என்ன உண்டா? எங்க? அவர்கிட்டயா?
புளி வணக்கம், வணக்கம்.
வணக்கம் முதலாளி. எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் கம்மி தான் வியாபாரம் எல்லாம்.
ஆ.
പിന്നെ ഈ മഴ പെஞ்சதால நிறைய கம்மி.
மழை பெஞ்சனால மக்கள்கிட்ட பைசா இல்லை.
மக்கள் பைசா.
பைசா இல்லாத வெளியே வர முடியல.
ஆமா.
வெளியே வந்தா இல்லையா வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
ஆ? எல்லாரும் கஷ்டத்துல தான் இருக்கணும் இல்லையா? சரி, வெள்ளை பூண்டெல்லாம் எப்படி விலை?
வெள்ளை பூண்டு அது வந்துட்டு 100 கிராம் வந்துட்டு 350 ரூபா, 100 கிராம் வந்துட்டு 400 ரூபா.
ஓ, இது 400 ரூபா கிலோ. இது இது 350.
350.
இது நாட்டு பூண்டு, அது சைனா பூண்டு. சரி, புளி எப்படி?
புளி வந்துட்டு அது 100 ரூபா.
100 ரூபா. ரொம்ப விலை குறைவா இருக்கு. எப்படி தள்ளுபடியில் கொடுக்கிறதா? ஆ, விலை குறவு.
ஆ, அதான் கொஞ்சம் சவாளை வந்து பெரிய உள்ளி வந்துட்டு 60 ரூபா.
ஆ. சரி. ஆ.
ஆயம் எல்லாம் கூடுதலா ஒரு தோசைக்கு 150 ரூபாய்க்கு என்ன எங்களை பிரிவு.
எது, என்ன கூடுதல்? பிரிவு கூடுதலா? சரி, சரி.
150 ரூபாய்க்கு டெய்லி பிரிக்க.
சரி, சரி. என்னன்னா, அவங்களும் லட்சக்கணக்காக கொடுத்து குத்தகை எடுத்துருக்கலாம். அப்படி எடுத்தா தான் பண்ண முடியும். வேற வழி இல்லை. என்ன செய்யுது? ஆ.
எல்லாம் இருக்கு.
சரி, ரொம்ப கஷ்டம் தான் போயிட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா இத்தனையும் வியாபாரிகள் இருக்கு, ஆட்களே காண முடியல. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? அது அவங்க மேல குற்றம் கிடையாது. வியாபாரம் நடந்தா கொடுக்கலாம், வியாபாரம் நடக்கல.
இது இவங்களுக்கு தெரியல, பஞ்சாயத்துக்காரலாம் இது.
இல்ல, நாலு பேர் வந்து பஞ்சாயத்துகள்ல லேலம் போடும்போது லேலம் பிடிச்ச ஆளை வந்து அப்படி எடுத்தா தான் பண்ண முடியும்.
லேலம் போடலாம்.
நீங்க என்னன்னா அடுத்த முறை நீங்களே லேலம் எடுங்க, லேலம் எடுத்து குறைச்சு கொடுங்க. எப்படி ஐடியா?
எங்களுக்கு அதுக்குள்ள ஒரு நேரத்தை சாப்பாடு.
அது கஷ்டத்துல இருக்கு இல்லையா? சரி, அடுத்த முறை நீங்களே குத்தகை எடுக்கணும். குத்தகை எடுத்து மக்களுக்கு விலை குறைச்சு கொடுக்கணும்.
எங்களுக்கு அப்படியே தேவையில்லை.
தேவையில்லை.
ஆமா, ஆமா. ஜனங்க
ஆ, அண்ணனு ஓடுனா மதி இல்லையா?
ஆமா, ஆகாரമൊക്കെ നല്ല.
சரி. ஆ சரி, முக்கிய செய்தி ஏதாவது இருக்கா வேற? முக்கிய செய்தி இந்த
முக்கிய செய்தியானா இனி ഈ வியாபாரம் இந்த நிறைய பொருட்களில் விலை குறைച്ച് കിട്ടിയാൽ நிறைய ஜனங்களுക്കൊക്കെ നല്ല ഇത് பிரயோஜனம் ഉണ്ടാകും.
ஆ விலை குறைச்சி கொடுக்கணும்.
ஆமாம், விலை குறைച്ച് നമുക്ക് കിട്ടിയാൽ വില കുറച്ച് നമുക്ക് കൊടുക്കാൻ വേണ്ടിയുള്ള ജനങ്ങൾ നിറയെ പേര് ആഹാരത്തിനില്ലാതെ പഞ്ചപ്പെടുന്ന നിറയെ പേര്.
ஆ ஆ கொடுக்க முடியும். சரி சரி சரி, நல்ல ஒரு பாட்டு பாடுவீங்களா ரெண்டு வரி?
പാട്ട് പാടാതെ.
வேண்டாம். சரி முதலாளி, உங்கள் பேர் என்ன?
எனவே சத்தியநேசன்.
சரி சரி சரி, வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
வா வா, சரி, ஓகே.
எப்படி? ஆ நலம். எல்லா செய்தியெல்லாம் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
ஆமாம்
அப்ப இதெல்லாம் கொண்டு ஒரு ஷூட்டிங் முடிச்சு ஒரு படமாட்டு மாத்து.
ஆமாம், படமாக வந்து டிவியில் வரும். வேற ஏதாவது செய்தி இருக்கா?
அப்ப எங்களை எல்லாம் அது காணும்லே.
ஆமாம், காணலாம் காணலாம். சரி சரி பாட்டி, எங்கே நல்ல பாட்டு பாடிய ஆட்கள் யாராவது உண்டா?
என்னதை கொடுப்பு?
எது?
என்னதை கொடுப்பு? பாட்டு பாடுவோம் நாங்க.
பாட்டு பாடினா டீ வாங்கி கொடுக்கலாம், பலகாரம் கொடுக்கலாம்.
அது கொள்ளலாம். வேற டீ சாப்பிட்டு நாங்க பாட்டு கொடுக்கணும் கொள்ளலாம்.
சரி சரி சரி, ஓகே. ஆ பாட்டி, கருவாடு விலை என்ன? கருவாடு என்ன விலை?
50 ரூபா.
50 ரூபா.
ஆ
ஆ, நல்ல சுத்தமான நெத்தோலி கருவாடு.
நல்ல கருவாடு.
சரி, இது எவ்வளவு?
இது 100 ரூபா, 5.
5 எண்ணம் 100 ரூபா. கிளாத்தி கருவாடு இல்லையா?
ஆ வாழைக்கருவாடு 2 எண்ணம் 100 ரூபா.
ஆ, இது வாழை. வாழை எவ்வளவு? 2 எண்ணம் 100 ரூபா. சரி, 10 100 ரூபா.
அயில கருவாடு 10 100.
எல்லாம் விலை குறவாக இருக்குது, வாங்க ஆளை தான் காண முடியல இல்லையா?
10 100.
ஆ, எல்லாம் விலை குறைச்சி கொடுத்தாலும் வாங்க ஆள் இல்லை இல்லையா? சரி,
ஆறு
யாரும் வரல இல்லையா? சரி.
சீரா கருவாடு 10 100 ரூபா.
ஓ, 10 எண்ணம் 100 ரூபா இல்லையா?
ஆ
சரி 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 பாட்டி, பார்ப்போம்.
என்ன
செய்தி ஏதாவது உண்டா? வியாபாரத்தை பற்றி செய்தி ஏதாவது உண்டா?
செய்தி கொண்ட காய்கறி எல்லாம் வாங்கி வச்சிருக்கு. வாங்க ஆள் இல்லை, வாங்க ஆள் இல்லை.
வாங்க ஆள் இல்லை இல்லையா?
என்ன செய்வோம்?
அது எதனால ஆள் வராதது?
ஆயம் கூடுதல் ஆயம் கூடுதல்.
எது? ஆயமா?
ஆ, அயனே கடைக்காய்.
ஆயம்னா கடக்காயா?
கடக்காசு கடக்காசு. இதுக்கு 110 ரூபா.
தீர்வையா?
ஆ, 110 ரூபா.
ஓ, தீர்வு அதிகம், அதனால. சரி சரி, 110 ரூபா இல்லையா?
இத்தனைக்கு 110 ரூபா டெய்லி.
சரி சரி சரி. அப்போ ஒரு மாதம் 3300 ரூபா போகும் இல்லையா?
ஆ
நமக்கு 500 ரூபா கிடைச்சாலும் கிடைக்கும், கிடைக்கலன்னாலும் இல்லை.
ஆ,
நமக்கு கிட்டிச்சோ கிட்டலையா பைசா கொடுக்கணும் இல்லையா?
பைசா கொடு.
சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
ஆ
அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அடுத்த முறை இந்த குத்தகை நீங்கள் எடுக்கணும்.
ஆ,
நீங்கள் எடுத்து
22 லட்சம் கொடுக்க நம்மளால இருக்குதா?
அப்போ 22 லட்சம் கொடுத்ததுனால அவங்க இப்படி தான் வாங்க முடியும், வேற வழி இல்லை.
ஆ
அவங்களும் கடன் எடுத்தெல்லாம் செய்திருக்கும் இல்லையா?
ஆ ஆ,
அதனால ஆட்கள் வந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை.
அது பஞ்சாயத்தில் அவிய நேரிட்டு எடுத்தா அவியலை പിന്നെ
அவையெல்லாம் நேரிட்டு பண்ண முடியாது. உங்களை மாதிரி ஆட்கள் போய் போட்டி போடுவோம் இல்லையா? அப்போ அப்படி தான் பண்ணோம். அடுத்த முறை
அது பஞ்சாயத்தில் அவிய பிரிச்சா என்ன?
ஆ,
அப்போ 100 ரூபாய்க்குள்ள 50 ரூபா பிரிச்சு அவிய எடுக்கலாமே.
அதெல்லாம் முடியாது. நீங்கள் என்னென்னா அடுத்த முறை நீங்கள் 4 வியாபாரிகள் சேர்ந்து நீங்களே குத்தகை எடுக்கணும். <laughs> குத்தகை எடுத்து மக்களுக்கு இலவசமாட்டம் ஒரு 50 ரூபாய் 25 ரூபா கொடுங்க, என்ன அதான் லாபம்.
ஆ சரி சரி.
சரி, வேற எப்படி வியாபாரம் ரொம்ப குறவு தான் இல்லையா?
ஒரு வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை.
ஆ
இந்த ஒரு 500 ரூபா விற்றா 150 ரூபா கொடுத்தாச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? சரி, வேற ஒன்றும் இல்லை.
என்ன செய்ய, எனக்கு வேற தொழில் இருந்தா இப்படி வந்திருக்கணும்.
எப்படி முன்னால் இருந்ததோட இப்போ சீட்டெல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்கு இல்லையா?
இப்போ சீட்டெல்லாம் பண்ண அதெல்லாம் செய்தேன்.
ஆ, முன்னால் வெயில இருந்து எப்போ எப்படி இருக்கு?
ஆ அது நல்லாதான் இருக்குது.
நல்லா தானே இருக்கு.
நல்லா.
ஆள் வராதான் குறை, ஆள் வந்தாச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆ
ஆள் இல்லை, ஆள் வராதது காரணம் என்ன?
அதான் வராத காரணம் இப்பதான்.
ஆ,
പിന്നെ எல்லா இடம் கடைகள்.
ஓ, அதனால.
ஆ கடைகள் எக்கச்சக்க எக்கச்சக்க கடைகள்.
சரி சரி. இனி இப்போவே எப்படி இருக்கு? வருங்காலம் இதோட ரொம்ப மோசமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆ ஆ நாலு பாத ரோடெல்லாம் வருമ്പോ இங்கோட ஆளுகளே எத்தாது.
சரி, ஆளே எத்தாது, எல்லாம் அப்படியே போயிடும்.
அந்த அப்படி போயிருது.
சரி சரி பாட்டி, ஓகே.
வா வா வா.
ஆ சரி, செய்தியெல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு ஒரு உமிக்கறி கொடுங்க. மலையாளி, உங்கள்கிட்ட செய்தி என்ன உண்டா? இதில் விலையெல்லாம் கேட்கலாமா? விலையெல்லாம் கேட்கட்டா? ஆ, விலை சரி. எனக்கு ஒரு உமிக்கறி எவ்வளவு? 5 ரூபா. உமிக்கறியை பல்லுதாச்சு, வருஷ கணக்காச்சு. உங்கள் வியாபாரம் நடக்கட்டும், பார்ப்போம் நான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காசு தாரேன். சரி, மலையாளிட்ட கேட்போம். மலையாளி, இது என்ன மலையாளி?
அது சோள மாவு,
சோள மாவு. என்ன சோளம்?
கம்பு சோளம், கம்பு சோளம்.
ஆ, கம்பு சோளமா? சோளம் ரெண்டு உண்டு.
அதில் மஞ்சள் இருக்குது.
மக்காச்சோளம் அது மஞ்சள் இருக்குது. மக்காச்சோளம் சாதம். நம்ம நாட்டு சோளம் வந்து வெள்ளை மல்லி மாதிரி இருக்கும் இல்லையா? இது ஒரு கிலோ என்ன விலை?
60 ரூபா.
60 ரூபா. இதை சாப்பிடலாம் இல்லையா?
ஆமாம், சாப்பிடலாம்.
இதை
புட்டா விற்கலாம், உப்புமா புட்டா விற்கலாம், உப்புமா விற்கலாம்.
ஆ புட்டை வைக்கலாம், உப்புமா கிண்டி எல்லாம் தின்னலாம், நல்லா இருக்கும். சரி, இது என்ன?
அது காடை முட்டை 35 ரூபா, 35 ரூபா.
காடை முட்டை. எத்தனை முட்டை இது?
அது 9 முட்டை இருக்கும்.
9 முட்டை 35 ரூபா. இது என்னென்ன நோய்களுக்கு நல்லதா?
ஆமாம் ஆமாம், குழந்தைகளுக்கு நல்லது.
என்ன குழந்தைகளுக்கு நல்லது இல்லையா? ஆ, என்னென்ன நோய்களுக்கு நல்லது?
அது இழுப்புக்கு தான் நல்லது.
ஆ, இழுப்பு அந்த மாதிரி. இது புளி என்ன விலை?
புளி 150, அது 140, 120.
150. அந்த புளி 140. இது 120. அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. முட்டை ரொம்ப பெருசாக இருக்குது.
அது விட ரெண்டு மஞ்சள் கறி வழக்கு.
ஆ, ஓ, 2 மஞ்சள் கரு உள்ளது. இது எவ்வளவு?
அது ஒன்று 10 ரூபா.
10 ரூபா. 2 மஞ்சள் கரு இருக்கும் இல்லையா? சரி. கிரிராஜா இல்லையா?
ஆமாம், கிரியாது.
சரி, முக்கிய செய்தி வேறு ஏதாவது இருக்கா?
வேறு செய்தி ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே. சரி சரி. அப்போ நான் உங்களுக்கு அதுக்கு பேர் என்ன? உமிக்கறி இல்லையா? உமிக்கறி பைசா தரணும். வேற செய்தி ஏதாவது இருக்கா உங்களுக்கு? செய்தி என்ன இருக்கா வேற?
சரி.
ஒன்றும் இல்லை. சரி, இப்படி சொல்லுங்க. வெற்றி உண்டாகட்டும். ஓகே.